சிம்பிளாக நீங்களே கூட ஸ்கிரிப்ட் எழுதலாம், நீங்களே டியூன் போட்டுக்கலாம். ஈஸி மெத்தடுங்க. ஆனால் மியூசிக் படிக்கணும், இதை ப்ராப்பராக படிக்கணும். படித்தாதான் வரும். இல்லை கேள்வி ஞானத்தில் கொஞ்சம் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சின்ன விஷயம்தான். டைரக்டர் வந்து சொல்கிறாரு, சார் இந்த ஜுவல்லரி ப்ராடக்ட்டு அவங்க வீட்டுக்கு போன உடனே அவங்களுக்கு மேரேஜ் ஆன மாதிரி நம்ம விஷுவல் காமிக்கிறோம் சார், இதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுங்க சார், மியூசிக் பண்ணுங்கன்னார். நான் என்ன பண்ணேன், அப்போ முகூர்த்த நாள், அப்போ மெயின்ல வந்துச்சு முகூர்த்த நாள்னா இதான், அப்போ இப்படி போட்டா என்னன்னு தர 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 தர. அதுவும் இந்த ஆட்ல எல்லாம் கிளாசிக்கல் போட்டாதான் கொஞ்சம் மைண்ட் கிளிக் ஆகும். 1 2 3 4. சுப முகூர்த்தம் வந்தது, இல்லத்தில் இனிமை புகுந்தது, தாரா தாரரே தரரரா, இருமணம் திருமணம் நடந்தது. ஸோ இது மாதிரி ஈஸியான மெத்தடு நிறைய கற்றுக்கலாங்க. நீங்கள் இதெல்லாம் ஏன் கற்றுக்க மாட்டேங்கிறீங்க? வேஸ்ட்டாக மொபைல் பார்க்குறீங்க, தேவையில்லாத சப்ஜெக்டை பார்த்துட்டு இருக்கீங்க. இது மாதிரி நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்டு எவ்வளோ திறமை இருக்குங்க உங்ககிட்டலாம், இதெல்லாம் கற்றுக்குங்க. உங்களுக்கு வாரம் வாரம் நிறைய டிப்ஸ் போடுறேன். Editing, sounding, colouring, camera, lenses, location, artist value, character, எப்படி நடிக்கணும், எப்படி பேசணும், A to Z எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி தராங்க. தெரியாததை தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சதை புரிஞ்சு செய்யுங்க. Thank you viewers.